மச்சி வாடா வெளியே போனாலும் ஃப்ரெண்டை கூப்பிட்ட உடனே பசி இது மாப்பிள்ள சாப்பிட தானே கேப்பில் அப்படின்னு சொன்னால், டே போகிறதே சாப்பிட்றதான்னு சொல்லி நாங்கள் வந்த ஸ்பாட் தான் இது. மார்க் பண்ணி சாப்பிட வந்த எங்களுக்கு பார்க் பண்ணுறக்கே இடம் இல்லை. எங்கடா போய் வண்டி நிறுத்துதுன்னு பார்த்தா தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லி அலைய வச்சிட்டாங்க.
கித்தனா கிலோமீட்டர் பையா?
2 கிலோமீட்டர்.
டோரை டப்புன்னு சாத்திட்டு அச்சு புச்சு கீழே இறங்கினா அங்கே எங்களை மாதிரியே Maruti Mahindra, Tata, Toyota, Honda, Hyundai, Skoda, Kia, Volkswagen, Nissan, MG, Jeep, Renault, Audi, Benz, Ford போன்ற நாலு வீலும் கூட நிறைய ஃபோலும், அது மட்டும் இல்லாமல் Suzuki, TVS, Hero, Yamaha, Bajaj, Honda, RE, Jawa, KTM, HD போன்ற இரண்டு வீலும் கூட இளிச்ச வாயிலும் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்தவங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பேண்ட் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க.
பேண்டு வச்சுட்டு அதே பார்த்துனுக்குறாரு.
பேண்டா இததான் இவ்வளவு ஆக்கத்துல சொல்லிச்சா அந்த கொழுக்கட்டை.
பேண்ட் வாங்கின கையோட குரூப் சாங் ஒன்று போட்டோம். போயே ஒயின்னு போயே போய் பார்த்தா அவ்வளோ கூட்டம்.
தெரியாதனமா பொங்கலுக்கு வாங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், ஊரே வந்து நிக்குது.
அண்ணன் சொல்கிற மாதிரி ஒரு ஊர் ரெண்டு ஊர் இல்லை, பல ஊர்லேருந்து படையப்பனோட படையே வந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் கூரை போட்டு சோறை போட்டு தான், இன்னொரு பக்கம் ஆர்ஆர் போட்டு ஆரியாரோட பாடிட்டு இருந்தாங்க. சங்கீதமாக சாதமான வரும்போது எல்லாரும் வழக்கம் போல் சோத்துக்கு தான் போனோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அதனால என்னதான் இவர் நல்லா பாடிட்டு இருந்தாலும் இந்த இடம் பார்க்க எப்படி இருந்துச்சுன்னா,
Welcome to great Kirikalan magic show. அலைகடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
அப்புறம் ஒரே ஒரு ஆடியன்ஸுக்குனால இன்னொன்று தோணுச்சு.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் 3 மணி தான்யா. அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
வீரமாக அவர் பாடுறதை கேட்டதும் ஃப்ரெண்டு காரமாக ஏதாவது சாப்பிடலாம்னு சொன்னான்.
எனக்கு காரப்பொரி சாப்பிடணும் போல இருக்கு.
இது காரப்பொரியா?
கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பக்கத்துலேயே மசால் பூரி, காரப்பூரி, தட்டுவடை செட்டு, மாங்காலாம் ஸ்பைஸியாக சாப்பிட்டோம். நெஞ்சு எரிய சாப்பிட்டதுனால பஞ்சு போன்ற பஞ்சு மிட்டாய் ஒன்று டேஸ்ட் பண்ணோம். நம்ம டாப் 10 சுரேஷ்குமார் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா பஞ்சு மிட்டாய் பழைய நினைவுகள். அடுத்து பாப்கார்னை வாங்கிட்டு பக்கத்தில் பார்த்தா கார்ப்பரேட் சூப்பர் மார்க்கெட்ஸில் அழைக்கப்பட்ட நம்ம பெட்டிக்கடை. இந்த கிராண்ட் ஃபுட் ஃபெஸ்டிவலில் பெட்டிக்கடையை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட 90s நம்ம டேஸ்ட் பண்ண எல்லா அந்த ஒரு மிட்டாய்ஸும் இருந்துச்சு. நாம இருக்கிறதுலே பெரிய தலைக்கட்டான ரெண்டு தேன் மிட்டாயை டேஸ்ட் பண்ணோம்.
சின்ன புள்ளையில தின்ன தேனு முட்டாய்.
அப்படியே கண்டிஷனாக அந்த கரும்பு பாலையும் அடிச்சுட்டு வாழாங்க சுற்றி பார்க்கலான்னு சொன்னான். இருடா நானே சுற்றி காட்டுன்னு சொல்லி அவனையும் வெறுப்பேற்றி ஃபுட்டே இல்லை இங்கே என்னடா லைன் கட்டி நிற்கிறான்னு பார்த்தா 1 கிலோமீட்டர் அந்த பக்கம் கிறிஸ்டாலுக்கு இது வரைக்கும் கியூ நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தா இது வேலைக்காதுன்னு இங்கேயே தங்கிட்டாங்க. இது என்னடான்னு உள்ளக்குள்ளே போனோம்னா பேண்டை வாங்கிட்டு ஒரு தட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, நீங்களே காணா போனாலும் பரவாயில்ல, இது தட்டு ரொம்ப முக்கியம், தட்டு இருந்தால் சோறு கிடைக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் செட்டோட நாங்கள் தட்டோட அலைஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க. ஒரு தோசையும் எடுத்துட்டாலுமே சிக்கன் தோசை, சாதா தோசை, மட்டன் தோசை, முட்டை தோசை, காளான் தோசை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 2 சட்னி, 3 குழம்பு, ஊறுகாய் முதற்கொண்டு சிக்கன் ஊறுகாய், மட்டன் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், தேங்காய் ஊறுகாய், அது மட்டும் கிடையாது. பாயாசத்தில் எடுத்துக்கோங்க, மோர் பாயசம், நீர் பாயசம், பால் பாயசம், ராகி பாயசம், கம்பு பாயசம், ப்ளஸ் இது போக இது மாதிரி கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிஷ்லேயுமே வந்துட்டு 2, 3, 4 வெரைட்டி வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் எல்லா டிஷ்ஷஸும் நீட்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் சர்வ் பண்ணாங்க. பட் நெட்டில் நீங்கள் நிறைய அந்த கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்துப்பீங்க, இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் சரியில்லை, ஃபுட்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஆப்வியஸாக அந்த ஒரு க்ரௌட் இருக்கும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கணும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மட்டன் பிரியாணி போடுறாங்க அப்படிங்கும்போது ஒரு 100 பேர் லைன் நிற்கிறாங்கன்னா அந்த 101 தான் நின்றா கூட நம்ம வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸில் வாங்கிட்டு போக முடியும். பட் என்ன பண்ணுறாங்கன்னா இடையில இடையில கேப்பை ஃபில் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ இது வந்து ஆப்வியஸாக பப்ளிக்கோடைய மிஸ்டேக் தான். இவங்க வந்து இடையில போகாமல் லைன்லேயே வந்துருந்தாங்க அப்படின்னா கம்பல்சரி சொல்கிறேன், அந்த இவங்க சொல்கிற அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் ஓவர் கம் ஆயிருக்கும். க்ரௌட் ஒரு மேஜர் ப்ராப்ளமாக இங்கே இருந்துச்சு. பட் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து vegetarian, non veg, desserts, drinks, soups அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செப்பரேட்டாக தான் வச்சுருந்தாங்க. அண்ட் மெயினாக சொல்லணும் அப்படின்னா எந்த எம்ப்ளாயிஸுமே மூஞ்சி சுளிக்காம எத்தனை பேர் வந்தாலும் எல்லா டிஷ்ஷும் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்களும் வெல் அண்ட் நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. குறைன்னு சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம். பட் இது என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஓகே அப்படின்னு தான் இருந்துச்சு. இது தெரியுதுங்களா என்ன இடம்ட்டு? வீடியோவில் முன்னாடி அந்த ஒரே ஒரு ஆளை வச்சு ஆர்கெஸ்ட்ரா பண்ணிட்டு இருந்தாங்க, அதே இடம் தான். இப்போ விஜய் டிவி ஸ்டார்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வைப் ஆயிடுச்சு.
அம்மா நீங்க எந்திரிங்கம்மா. வீட்டுல வந்திருக்காராமா அவருக்கு?
அண்ட் இந்த ஈவெண்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் அப்படின்னா இதுதான் கேரளா குலுக்கி சர்பத். இதை பண்ணுறதுக்காக இந்த பசங்க போகிற எஃபர்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி வாங்க.
ஜொமோட்டோலேருந்து சின்ன சின்னதாக கேம் ஷோஸ் மாதிரி பண்ணி அதில் ஜெயிச்சவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுத்துருந்தாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
Last man standing will be the winner. Okay.
Full கட்டு கட்டின எல்லா சாப்பாட்டையும் இறங்பாய் அப்படின்ட்டு இங்கேருந்து கார் பார்க்கிங்கே நடக்க வச்சு கிட்டத்தட்ட எல்லா சாப்பாட்டையும் செரிமானம் பண்ண வச்சுட்டாங்க. ஃபுட்டு, செலிப்ரிட்டிஸ், இந்த எக்ஸ்பீரியன்ஸு ஆக்சுவலி ஓவராலாக நல்லா இருந்துச்சு. அப்படியே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா YasTube யூடியூப்பில் நிம்மதியாக டெய்லி ரெகுலராக பார்க்கலாம்.